ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்துட்டு நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, நம்ம வந்துட்டு ஒரு சங்குப்பூவில் வந்துட்டு ஒரு கேசரி தான் நான் வந்துட்டு பண்ண போகிறேன். நானே கேசரி இப்போ தான் ட்ரை பண்ணுறேன், ஃபஸ்ட் டைம். வந்துட்டு நல்லா இருக்கான்னு பார்க்கலாம். வந்துட்டு ஒரு அரை கப் வந்துட்டு ரவை எடுத்துக்கோங்க. நான் வந்துட்டு இந்த கப்பால் எனக்கு அரை கப் வந்துச்சு, டம்ளராலேயும் அரை கப் வந்துச்சு. நான் எடுத்து வச்சுருக்கேன் அரை கப் ரவை. வந்துட்டு ஒரு பேனில் வந்துட்டு நெய் விட்டுக்கோங்க. ஒரு ஸ்பூன் நெய் விட்டுட்டு அதுக்கப்புறம் வந்துட்டு வ நம்ம ரவை எடுத்து வச்சுருந்தோம் இல்லையா, அதை வந்துட்டு சேர்த்திக்கோங்க. சேர்த்திட்டு கொஞ்சம் கிண்டிக்கிட்டே இருங்க. கொஞ்சம் ப்ரௌனிஷ்காக வர வரைக்கும் கிண்டிக்கிட்டே இருங்க. நல்லா மெல்ட் ஆகிடுச்சி வந்துட்டு நெய். இப்போ வந்துட்டு நம்ம ரவையை சேர்த்துட்டு கிண்டிக்கிட்டே இருக்கலாம். நல்லா ஒரு ப்ரௌன் கலரில் வந்ததுக்கப்புறம் பார்த்திங்கன்னா எடுத்துக்கோங்க, எடுத்து வச்சுருங்க. நீங்கள் அதுக்கப்புறம் இந்த நம்ம சங்குப்பூ வச்சுருந்தோம் பார்த்திங்களா, அது வந்துட்டு நம்ம வந்து அந்த எசன்ஸ் வந்து ரெடி பண்ணிடலாம். அரை கப் ரவைக்கு வந்துட்டு ஒன்றரை கப் தண்ணி சேர்த்துக்கோங்க, கரெக்டாக இருக்கும், போதும், அதுக்கு மேலே வேண்டாம். ஒன்றரை கப் தண்ணி சேர்த்துட்டு அந்த சங்குப்பூ இருக்குது பார்த்திங்களா, அதை வந்துட்டு வாஷ் பண்ணிவிட்டு இப்போ வந்து நம்ம அதில் வந்துட்டு சேர்த்துக்கலாம். அதோட பூவோட எசன்ஸ் ஃபுல்லாக வந்துட்டு கீழே வந்துட்டு அந்த தண்ணியில் கொதிக்கும் போது இறங்கிடும் ஃபுல்லாக. இப்போ வந்துட்டு இந்த அண்டை வந்துட்டு ரவையும் வறுபட்டுருச்சு, எடுத்து வச்சிடலாம். இங்கே பாருங்கள், நல்லா கொதித்து தண்ணி பாருங்கள் எந்த கலரில் ஆயிடுச்சுன்னு, ஃபுல்லாக அதோட எசன்ஸ் ஃபுல்லாக இறங்கிடுச்சு நல்லா. இப்போ வந்துட்டு நம்ம அதையும் வந்து எடுத்து வச்சிடலாம். எடுத்து வச்சுட்டு நம்ம வந்துட்டு ஒரு பாத்திரத்தில் வந்துட்டு நெய் ஊற்றிக்கலாம். நெய் விட்டுட்டு அது கொஞ்சம் மெல்ட் ஆனோடனே முந்திரி, திராட்சை, பாதாம் நான் வந்துட்டு மூணுமே எடுத்துருந்தேன். இதை வந்துட்டு நான் எடுத்து வச்சுக்கிறேன். நம்ம வந்துட்டு போட்டு அது வந்துட்டு பொன்னிறமாக கொஞ்சம் வறுத்து எடுத்து வச்சுக்கலாம். எடுத்து வச்சுட்டு அதே பாத்திரத்தில் வந்துட்டு நீங்கள் நம்ம எடுத்து வச்சுருந்தோம் இல்லையா அந்த தண்ணி எசன்ஸு, அது வந்துட்டு நம்ம சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு அது வந்துட்டு கொஞ்சம் கொதி வரட்டும், நல்லா கொதி வரட்டும். நல்லா பாருங்கள் எப்படி கொதி வந்துருச்சுன்னு. இப்போ வந்துட்டு நம்ம வந்து எடுத்து வச்சுருந்தோம் இல்லையா வறுத்து வச்சுருந்த ரவை, அதை வந்துட்டு நம்ம இப்போ வந்து சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு கிண்டி விட்டுக்கோங்க. கிண்டி விட்டுகிட்டே இருங்க, கட்டிப்படாமல் கிண்டி விட்டுட்ருங்க. தண்ணி பாருங்கள் எவ்வளோ இழுத்துக்குச்சுன்னு. இப்போ வந்துட்டு நம்ம முக்கால் கப்பு சர்க்கரை வந்துட்டு எடுத்துக்கலாம். முக்கால் கப் சர்க்கரையை கொஞ்சம் இது போட்டுட்டு நீங்கள் கிண்டி விட்டிங்கன்னா கொஞ்சம் இலகும். இப்போ வந்துட்டு நீங்கள் கிண்டி விட்டுக்கிட்டே இருங்க. அதுக்கப்புறம் வந்துட்டு நான் வந்து ஏலக்காய் வந்துட்டு சேர்த்துக்கிட்டேன். ஏலக்காய் வந்து தண்ணி கொதிக்கும் போதே சேர்த்துக்கோங்க, நல்லாயிருக்கும். தண்ணி கூடயே இதாயிரும். நான் வந்து மறந்துட்டேன். ஏலக்காய் வந்து மூணு தட்டி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு.
இப்போ வந்து நல்லா கிண்டிக்கிட்டே இருங்க பாருங்கள். நம்ம எடுத்து பார்க்கும்போதே எப்படி வருது பாருங்கள், எவ்வளோ ஸ்ட்ரெக்சராக எவ்வளோ நல்லா இருக்குது பாருங்கள், ஸ்மூத்தாக. இப்போ வந்து அப்படியே கொஞ்சம் கொஞ்சம் நேரத்துக்கு கொஞ்சம் நேரம் வந்துட்டு ஒரு அரை அரை ஸ்பூன் நெய் விட்டு கொஞ்சம் கிண்டிக்கிட்டே இருங்க. நல்லா ஸ்மூத்தாக உங்களுக்கு வந்துட்டு அப்படியே வந்துடும். அப்படி நீங்கள் வலிச்சிங்கன்னா அப்படியே இப்படி வரும். இப்போ வந்து நம்ம வறுத்து எடுத்து வச்சோம்ல அந்த முந்திரி திராட்சையை வந்துட்டு நம்ம வந்து சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு அப்படியே கிண்டி விடுங்க கொஞ்சம் நேரம். ஒரு ரெண்டு நிமிஷம் போல் இப்படி கிண்டி விட்டுட்ருங்க. அவ்வளோதான், அப்படியே ரெடி ஆயிரும். இப்போ வந்துட்டு நம்ம ஆஃப் பண்ணிடலாம் ஸ்டவ்வை. ஆஃப் பண்ணிவிட்டு இப்போ பாருங்கள் எப்படி இருக்குன்னு நான் எடுத்து காமிக்கிறேன். எப்படி விழுது பாருங்கள், நல்லாயிருக்கும். ரொம்ப டேஸ்ட்டாக இருந்துச்சு. எனக்கே ஆச்சரியமாக இருந்துச்சு. நான் மொத மொத செஞ்சேன், நல்லா வந்துருந்துச்சி. ரொம்ப டேஸ்ட்டாக இருந்துச்சு. நீங்கள் வந்து ஒரு டைம் சுட சுட நான் அந்த கப்பில் எடுத்து வச்சுட்டு கொஞ்சம் லைட்டாக ஆறுனதுக்கப்புறம் நான் சாப்பிட்டு பார்த்தேன். ரொம்ப நல்லா இருந்துச்சு. எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சி. கண்டிப்பாக ஒரு டைம் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள், செஞ்சு பாருங்கள். சங்குப்பூ கிடச்சா ரொம்ப நல்லாயிருக்கும். எப்படி இருந்துச்சுன்னு சொ சொல்லி கமெண்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.